இந்தியாவை பிடித்த ஒரு பீடை என்று சொல்வதை விட இந்தியாவின் விஷச்செடி பாஜக, தமிழ்நாட்டின் விஷச்செடி திமுக. இந்த ரெண்டு விஷச்செடிகளுமே வந்து அப்படி அப்படி வேரோட புடுங்கி எரிஞ்சாதான் தமிழ்நாடும் இந்தியாவும் சுபிட்சமாக இருக்கும். முன்ன ஒரு பேச்சு பேசுறீங்க, இப்போ ஒரு பேச்சு பேசுறீங்க முசம்மில், நீங்க நேர்மையான பத்திரிகையாளர் இல்லை அப்படின்னு நான் உங்களை கமெண்ட் பண்ணினா நீங்க என்ன செய்யறீங்க? எங்க ஐத்தமிழ் வியூவர்ஸ் அத்தனை பேர்த்தையும் nachiyal suganthi தவறாக பேசிவிட்டார், அதனால் nachiyal suganthi வீட்டு முன்னாடி போய் நான் போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
இந்தி திணிப்பையோ பிஎம் ஸ்ரீ பள்ளியையோ என்இபியையோ மக்கள் ஏற்றுக்கலை, மக்கள் ஏற்றுக்கலைங்கிற வார்த்தையை கொண்டு போய் தான் பாராளுமன்றத்தில் அவங்க பேசுகிறாங்க. அதனால் அவர் வந்து நாகரிகமற்ற முறையில் இருக்கீங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ யாரை நேரடியாக அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது?
இன்னைக்கு நீங்க நம்மளால வார்த்தையை வச்சு விளையாட முடியும்னு நீங்க ஒரு நாடகத்தை போட்டீங்க. அதனால சொன்னேன் திருடனுக்கு பெரிய திருடன் இருக்கும். நீங்க இப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்ணீங்கன்னா நான் அப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்ணுவேன்னு அவங்க பண்ணாங்க. திமுக காரர்களாகவும் அப்புறம் என்ன Dravida model two point zero அப்படின்லாம் ஒரு மாடல், இந்த மோடி இப்படிதான் மாடல் மாடல் குஜராத் மாடல்னு ஒன்று கிரியேட் பண்ணி அது வீணா போச்சு. அந்த மாதிரி தான் இது ஒரு வீணா போன மாடல். இந்த வீணா போன மாடல் அரசு என்ன செய்யணும்? ஏ நீங்க எனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்காட்டியும் பரவாயில்லடா, நான் வந்து இதை பண்ணுவேன், உங்களுடைய என்இபியை புதிய கல்விக் கொள்கையை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? காலையில உட்காந்து நீங்க என்ன பண்றீங்க? போராட்டம் பண்றோம்னு அறிவிக்கிறீங்க. சாயந்தரம் பார்த்தா அதே தர்மேந்திர பிரதான் கூட நீங்க உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க. கனிமொழி அண்ட் டீம். அதே ஏதோ ஒரு போட்டோகிராஃபர் போட்டோ எடுக்கிறாரு.
அதுக்கு சண்டை சட்டைகளை சண்டைக்கா போக முடியும்?
திருடனும் திருடனும் சேர்ந்து நாடகம் நடத்துறாங்க. திருடனும் பெரிய திருடனும் சேர்ந்து இது சொல்றதுனால வழக்கு போட்டாலும் போடுவாங்க. பட் இவங்க பண்றது ரெண்டு பேரும் பண்றதுமே திருட்டுத்தனம் தானே.
இல்லை, உதாரணம் நான் கேட்குறேனே, அதிமுக பாஜகவோட கூட்டணி வெளிப்படையாகவே சொன்னார் எடப்பாடி பழனிசாமி சொன்னார்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்கன்றதான் செய்தி ஊடகங்கள் உறுதிப்படுத்துது. வேலுமணி தொடர்ச்சியாக வந்து பாஜக அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் பத்திரிகை கொடுத்து பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்தது. அப்போ இதெல்லாம் இன்னைக்கு ஜெகத்ரட்சனுடைய எம்பி அவருடைய நிறுவனத்துக்கும் ரைடு போயிருக்குல்ல அப்படின்னு பார்த்தா
சரியா? இல்லை, இன்னொரு பெரிய ரெய்டு போயிட்டு இருக்குது, போச்சு. அந்த ரெய்டை பத்தி மீடியா மறந்து கூட வாயை திறந்துடாதீங்க, அதுல பயங்கர உஷாரா இருங்க, சரிங்களா?
செந்தில் பாலாஜி சொல்கிறீங்களா?
இல்லை செந்தில் பாலாஜி விஷயம்தான், செந்தில் பாலாஜிக்கு வருவோம், சரிங்களா?
அதுதான்
நீங்க பேசாட்டாலும் நான் பேசுவேன். அவர் ஏம்மா நீ தான் நடிப்பியா, ஆஸ்கார் லெவலுக்கு நீ தான் நடிப்பியா, எனக்கு நடிக்க தெரியாதா? உடனே அவர் ஒரு பெரிய டிராமாவை போடுறாரு. நான் நூறு முறை மன்னிப்பு கேட்பதானாலும் நான் கேட்கிறேன். அப்ப இங்க என்ன நட நாடாளுமன்றத்துல மக்கள் பிரச்சனையை பேசுங்கய்யா, என்இபியை வந்து நாங்க அமல்படுத்த மாட்டோம், பின்வாங்குவோம் அப்படின்னு அவரை சொல்ல வைக்கிறத விட்டுட்டு எங்க அம்மா தமிழர் தான், நான் ஒரு தமிழ்நாட்டு பையன் தான், இந்த மாதிரி சென்டிமெண்ட் டயலாக் பேசுறதுக்கு அது பார்லிமெண்டா டிராமா செட்டா? ஈடில்லா ஆட்சி, இரண்டாண்டே சாட்சி, இப்படியெல்லாம் அந்த மொக்கத்தனமா ஸ்லோகன் கொண்டு வந்தீங்கல்ல, அந்த கேடுகட்ட ஆட்சியில் தான், அந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் இந்தியாவிலேயே அதிக க கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடுன்னு போற்றப்படுது.
ரெண்டாண்டு சார். இப்போ கடன் வாங்கினாலும் அப்படி என்ன பிரச்சனை? ஏன்னா இந்தியாவினுடைய கடன் தொகை நூற்றி எண்பத்தி ஏழு லட்சம் கோடி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக IT wing நிர்வாகி nachiyal suganthi அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அருமை. தலைப்பு செய்தியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். கண்டனம் தெரிவித்து தமிழக எம்பிக்கள் போராட்டம், மன்னிப்பு கேட்டார். கிட்டத்தட்ட நூறு முறை வேணாலும் நான் மன்னிப்பு கேட்பேன் அப்படிங்கிற அளவுக்கு பணியை வைத்து விட்டது திமுகவினுடைய எம்பி அந்த வட்டாரம். எப்படி இந்த செய்தியை பார்த்தோன்னே எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எத்தனுக்கு எத்தன் இருப்பான் அப்படின்னு. திமுக வந்து திருடர்கள் அப்படின்னா பாஜக வந்து மகா திருடர்கள். இப்போ இரண்டு திருடர்களுக்கிடையே ஒரு போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இந்த ரெண்டு நாளாக நாடாளுமன்றத்தில் திமுகவும் பாஜகவும் நடத்துகின்ற நாடகங்களில் தெரியுது. இப்போ இந்த என்இபி கொள்கையை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ அது அவர் என்ன சொல்கிறாரு, தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சர், இன்னைக்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட ட்விட்டரில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த தேதியில் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரி மா மார்ச்சில் எல்லாம் வந்து என்னைய ஒரு டீம் வந்து பார்த்தாங்க. அந்த டீமில் கனிமொழியும் இருந்தாங்க, ஜோதிமணி இருந்தாங்க, சூவே இருந்தார், எல்லா அமைச்சர் இந்த எம்பிஸ் இருந்தாங்க, இவர்களோடு அன்பில் மகேஷும் இருந்தார் அப்படிங்கிறத ஃபோட்டோவோட போட்டார் இன்னைக்கு அவரோட ட்விட்டர் பேஜில்.
எம்பிக்கள் குழு
சரிங்களா? நேற்று முந்தா நேற்று வந்து அவர் நாடாளுமன்றத்தில் பேசும்போது என்ன சொன்னார், கனிமொழியும் அன்பில் மகேஷும் என்னை வந்து சந்தித்தார்கள் அப்படிங்கிறத சொன்னார். அப்புறம் அவர் பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொன்னது என்னென்னா, இந்த திமுக எம்பிக்கள், டிஎம்கே எம்பிஸ் வந்து அன்சிவிலைஸ்டாக நடந்துக்கிறாங்க அப்படின்னாங்க. உடனே கனிமொழி மேடம் அதை எப்படி மாற்றி விட்டாங்க? சொன்ன அவர் யாரை சொன்னார்? டிஎம்கே எம்பிஸ் அன்சிவிலைஸ்டாக நடந்திருக்காங்கன்னு சொன்னார். கனிமொழி என்ன அதை அப்படி மாற்றி விட்டாங்க? அவர் தமிழக மக்களை அன்சிவிலைஸ்டுன்னு சொல்லிட்டாரு, இதனால் எனக்கு வந்து என்னது நான் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு அவங்க அங்கே ஒரு நாடகத்தை போட்டாங்க.
எம்பிக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கள, தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே அவங்க. அவங்கள அசிங்கப்படுத்தினா தமிழக மக்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தானே.
சார் நீ அதாவது முசாமில் வந்து என்கிட்ட ஒரு நாடகம் நடத்துகிறார் சார், சரிங்களா? முசாமில் நடத்துகிற நாடகத்தை நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன். நீங்கள் இப்படி சொன்னீங்க முசாமில், போன இன்டர்வியூவில் இப்படி பேசுனீங்க, இந்த இன்டர்வியூவில் இப்படி மாற்றி பேசுகிறீங்க முசாமில், அது உங்களோட தனிப்பட்ட விருப்பத்துக்காக நீங்கள் அப்படி பேசுகிறீங்க, உங்களுக்கு ஒரு சுயலாபம் இருக்குது அதனால இப்படி பேசுகிறீங்க. அப்போது முசாமில்ங்கிற ஒரு தனி மனுஷன் வந்து நேர்மையான பத்திரிகையாளர் கிடையாது அப்படின்னு நான் உங்களை இப்படி நேர்மையாக விசாரிக்கிறேன்னா, இப்படி நான் உங்களை கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் உடனே என்ன சொல்லுவீங்க? எங்கள் ஒட்டுமொத்த ஐத்தமிழ் சேனல் வியூவர்ஸையும் வந்து மேடம் இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? நான் உங்களோட செய்கையை சொல்கிறேங்க. நீங்கள் வந்து சரியான முன்ன ஒரு பேச்சு பேசுகிறீங்க, இப்போ ஒரு பேச்சு பேசுகிறீங்க முசம்மில், நீங்கள் நேர்மையான பத்திரிகையாளர் இல்லை அப்படின்னு நான் உங்களை கமெண்ட் பண்ணினா நீங்கள் என்ன செய்கிறீங்க? எங்கள் ஐத்தமிழ் வியூவர்ஸ் அத்தனை பேர்த்தையும் nachiyal suganthi தவறாக பேசிவிட்டார், அதனால் nachiyal suganthi வீட்டு முன்னாடி போய் நான் போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
இந்தி திணிப்பையோ பிஎம் ஸ்ரீ பள்ளியையோ என்இபியையோ மக்கள் ஏற்றுக்கல, மக்கள் ஏற்றுக்கலங்கிற வார்த்தையை கொண்டு போய் தான் பாராளுமன்றத்தில் அவங்க பேசுகிறாங்க. அதனால் அவர் வந்து நாகரிகமற்ற முறையில் இருக்கீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ யாரை நேரடியாக அசிங்கப்படுத்துகிற மாதிரி இது?
இன்னைக்கு நீங்கள் அது அது அதாவது இவங்க நடத்துகிற நாடகத்தை அவர் எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருக்கார். இப்போ அதுதான் பிரச்சனை. இந்த அம்மா வந்து நீங்கள் என்இபியை ஏற்றுக்கல, ஓகே என்இபியை ஏற்றுக்கல, அது மும்மொழி கொள்கைக்கு எதிரான ஒரு விஷயமா இருக்குது, அது வந்து என்னது ஒரு ஆர்எஸ்எஸோட கல்விக் கொள்கையை சொல்வது போல இருக்குது, இந்துத்துவத்தை திணிக்கிறது போல இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நியாயமானது, அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் போன வருஷம் மார்ச் பதினஞ்சாம் தேதி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறீர்கள். அந்த கடிதத்தில் ஃபர்ஸ்ட் லைன் என்ன போட்டிருக்கீங்க? We are very keen
very keen அந்த வார்த்தை தான் இன்னைக்கு பெரிய
interested அப்படிங்கிறதையும் போட்டுட்டு மூணாவது லைனில் தான் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் ஒரு குழு கான்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அதை பற்றின ஒரு ரிசர்ச்சை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, சரியா? அப்போ நீங்கள் என்ன நினச்சிங்க? நம்ம தான் உலகத்திலேயே ரொம்ப பெரிய இன்டலெக்சுவல்ஸ், ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ட் பீப்புள், நம்மளால் வார்த்தையை வச்சு விளையாட முடியும்னு நீங்கள் ஒரு நாடகத்தை போட்டீங்க. அதனால் சொன்னேன், திருடனுக்கு பெரிய திருடன் இருப்பான். நீங்கள் இப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்ணீங்கன்னா நான் அப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்ணுவேன்னு அவங்க பண்ணாங்க. நீ வந்து ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிறேன், ஆனால் நான் வந்து கடைசியில் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு நீ ஒரு ட்ராமாவை பண்ணினேன்னா நான் உனக்கு ரெண்டாயிரம் கோடி காசு தர மாட்டேன். ஆக்சுவலி இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிதி நிலைமை அப்படிங்கிறது மோசமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வருவாய் வராமல் இல்லை. தமிழ்நாடு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வந்த பிறகு தமிழ்நாட்டோட வருவாயை வந்து அதிகரிச்சிருக்காங்க. நீங்கள் பத்திரப்பதிவுத்துறை, கரண்ட் பில் ஏற்றுனது, வீட்டு வரியை ஏற்றுனது, ஏன்னா எல்லாமே நூறு சதவீதத்துக்கு மேலே தான் ஏற்றுறாங்க இவங்க. அப்படிங்கிறதுனால இவர்களுடைய வருவாய் மட்டும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி தமிழக அரசின் ஒரு வருட வருவாய் அப்படிங்கிறது இந்த வரி வருவாய் மட்டுமே உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரி கிடைக்குது. அப்படிங்கும்போது அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாங்கிறது தமிழக அரசு அரசோட இன்னையுடைய வருவாயோட கம்பேர் பண்ணும்போது அது பெரிய அமௌண்ட்டே கிடையாது, சரிங்களா? அப்போ இவர்கள் உண்மையிலுமே மானம், ரோஷம், வெக்கம், பகுத்தறிவு, சுயமரியாதை இருக்கின்ற திமுக காரர்களாகவும், அப்புறம் என்ன Dravida model two point zero அப்படின்லாம் ஒரு மாடல், இந்த மோடி இப்படி தான் மாடல் மாடல் குஜராத் மாடல்னு ஒன்று கிரியேட் பண்ணி அது வீணாக போச்சு. அந்த மாதிரி தான் இது ஒரு வீணாக போன மாடல். இந்த வீணாக போன மாடல் அரசு என்ன செய்யணும்? ஏ நீங்கள் எனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்காட்டியும் பரவாயில்லடா, நான் வந்து இதை பண்ணுவேன், உங்களுடைய என்இபியை புதிய கல்விக் கொள்கையை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? கனிமொழி நேற்று முந்தா நேற்று நாடாளுமன்றத்தில் அவ்வளோ பேசி பேசுகிறாங்க, தமிழச்சி பேசினாங்க. எந்த இடத்துலையாவது நாங்கள் இதை நீங்கள் நிதியை கொடுக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு மினிஸ்டர் ரெண்டு எம்பி மூணு எம்பி பேசுறதுக்கு பதிலாக நாற்பது பேர் நல்லா லம்பாக இருக்கீங்களாங்க, உட்காந்து நாடாளுமன்றத்தை முடக்குங்க சார். காலையில் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? போராட்டம் பண்ணுறோன்னு அறிவிக்கிறீங்க. சாயந்தரம் பார்த்தா அதே தர்மேந்திர பிரதான் கூட நீங்கள் உட்காந்து சிரித்து பேசிட்டு இருக்கீங்க, கனிமொழி அண்ட் டீம். அதே ஏதோ ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்கிறாரு
அதுக்கு சண்டே சட்டையை கழட்டி சண்டைக்கா போக முடியும்?
சார். நீங்கள் வந்து என்ன அப்படின்னா இதைத்தான் சொல்கிறேன், திருடனும் திருடனும் சேர்ந்து நாடகம் நடத்துகிறாங்க. திருடனும் பெரிய திருடனும் சேர்ந்து இது சொல்கிறதுனால வழக்கு போட்டாலும் போடுவாங்க. பட் இவங்க பண்ணுறது ரெண்டு பேரும் பண்ணுறதுமே திருட்டுத்தனம் தானே.
சரி, நான் உதாரணம் நான் கேட்குறேனே, அதிமுக பாஜகவோட கூட்டணியில் வெளிப்படையாகவே சொன்னார் எடப்பாடி பழனிசாமி சொன்னார்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்கன்றதான் செய்தி ஊடகங்கள் உறுதிப்படுத்துது. வேலுமணி தொடர்ச்சியாக வந்து பாஜக அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் பத்திரிகை கொடுத்து பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்தது. அப்போ இதெல்லாம் எப்படி? இப்போ நீங்கள் இதை குற்றம் சாட்டினீங்கன்னா அதே குற்றச்சாட்டு இங்கேயும் வரும்ல.
எங்களுடைய முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் இன்னை இன்னை இன்னைய தேதிக்கு வந்து அங்கே ஒரு எம்பியாவோ இல்லை ஆளும் அரசோடு நான் வந்து எல்லா விதத்திலையும் பாதுகாப்பான ஒரு சூழலில் ஒரு உறவை ஏற்படுத்திக்கிறேனோ அப்படின்னு இருக்கிறாரா? அவர் வீட்டுக்கும் ரைடு விட்டாங்க தானே இதே பிஜேபி அரசு, அவர் வீட்டுக்கும் ரைடு விட்டாங்க தானே சார்?
இன்னைக்கு ஜெகத்ரட்சனுடைய எம்பி அவருடைய நிறுவனத்துக்கும் ரைடு போயிருக்குல்ல அப்படின்னு பார்த்தா
சரியா? இல்லை, இன்னொரு பெரிய ரைடு போயிட்டு இருக்குது, போச்சு. அந்த ரைடை பற்றி மீடியா மறந்து கூட வாயை திறந்துடாதீங்க, அதில் பயங்கர உஷாராக இருங்க, சரிங்களா?
செந்தில் பாலாஜி சொல்கிறீங்களா?
இல்லை செந்தில் பாலாஜி விஷயந்தான், செந்தில் பாலாஜிக்கு வருவோம், சரிங்களா?
சரி, பிறகு
நீங்கள் பேசாட்டாலும் நான் பேசுவேன். அப்போது நீங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, வேலுமணி அவர்கள் ஒரு தனிப்பட்ட மனிதராக பாஜகவில் ஒரு பர்டிகுலர் ஆட்களோட தொடர்பு இருக்கிறதையும், கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக நாற்பது எம்பிக்கள் நீங்கள் ஒரு விஷயத்தை ஆதரிப்பதும் எதிர்ப்பதும் என்று நடத்துகின்ற நாடகம் இருக்குல்ல, அந்த நாடகத்தை தான் என்னன்னா உங்களை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் நிமிஷத்துக்கு நிமிஷம் அவர் அவரோட ட்விட்டர் பேஜில் எல்லாத்தையும் அம்பலப்படுத்திட்டு இருக்கார்.
நூறு முறை மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார், அதையே பேச மாட்டோமே நம்ம.
அது நீங்கள் வந்து ஒரு நாடகம் நடத்துனீங்க சார், கனிமொழி மேடம் ஒரு நாடகத்தை நடத்துனாங்க.
ம்
இவர் பேசியது டிஎம்கே மினிஸ்டர்ஸ் டிஎம்கே எம்பிஸ் எல்லாம் வந்து அன்சிவிலைஸ்டுன்னு சொன்னது எனக்கு பெயினை உண்டாக்குகின்றது, என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணுதுன்னு இவங்க ஒரு நாடகத்தை போட்டாங்க. அவர் ஏமா நீ தான் நடிப்பியா, ஆஸ்கார் லெவலுக்கு நீ தான் நடிப்பியா, எனக்கு நடிக்க தெரியாதா? உடனே அவர் ஒரு பெரிய ட்ராமாவை போடுறாரு. எல்லாம் ஒரே ட்ராமா கம்பெனி தான், அவர் ஒரு ட்ராமா போடுறாரு. என்னென்னு வந்துட்டு நான் நூறு முறை மன்னிப்பு கேட்பதானாலும் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டைலாக் சொல்கிறாரு, எங்கள் அம்மா தமிழர் தான்,
ஆமாம்,
நானும் ஒரு தமிழ்நாட்டின் மகன் தான். அப்போ இங்கே என்ன நட நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனையை பேசுங்கய்யா, என்இபியை வந்து நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் பின்வாங்குவோம் அப்படின்னு அவரை சொல்ல வைக்கிறத விட்டுட்டு எங்கள் அம்மா தமிழர் தான், நான் ஒரு தமிழ்நாட்டு பையன்தான், இந்த மாதிரி சென்டிமெண்ட் டயலாக் பேசுறதுக்கு அது பார்லிமெண்ட்டா ட்ராமா செட்டா? அது பார்லிமெண்ட்டா ட்ராமா செட்டா சார்? கனிமொழி மேடம் ஒரு பக்கம் நடிக்கிறாங்கன்னா அவர் தர்மேந்திர பிரதான் அதுக்கு மேலே நடிக்கிறாரு. இவங்க எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றாங்க அந்த மேடம். அது பார்லிமெண்ட்டை மாதிரியா இருக்குது. அந்த அம்மா யார்? நிர்மலா சீதாராமன். அவங்க வந்து எக்ஸாக்ட்லி லைக் அந்த குழாயடியில் சண்டை போடுவாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு அவங்க தர லோக்கலாக இறங்கி வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் எண்பத்தி ஒம்போதில் சட்டமன்றத்தில் நாடு சட்டமன்ற கூட்டத்தில் என்ன பண்ணீங்க அப்படின்னு அப்போயே அந்த பழைய இஷ்யூலாம் எடுத்து பேசுகிறாங்க. அதனால் உங்களுக்கு பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாதுன்றாங்க. இதெல்லாம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னீங்கன்னா, டாலருக்கு நிகரான இந்தியாவோட மதிப்பு, ரூபாய் மதிப்பு எங்கே வந்து விழுந்து கிடக்குது?
எண்பத்தி ஏழு ரூபாய்.
எண்பத்தி ஏழு ரூபாய். அது இந்த இந்த வருஷம் முடியும் போது தொண்ணூறுரூவா தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு கூட போகலாம். அப்போ அந்த அளவுக்கு கேவலமாக அதில் பாதாளத்தில் போய் கிடக்குறோம். அதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றாங்க. விலைவாசி உயர்வு நாளுக்கு நாள், அது ஒரு சாமானியனை பாதிக்கக்கூடியது விலைவாசி உயர்வு தான். அதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அங்கே உட்காந்துட்டு அந்த அம்மா எண்பத்தொம்போதுல உங்கள் சட்டமன்றத்தில் இப்படி பண்ணீங்க, தொண்ணூற்றி ஒன்றில் இப்படி பண்ணீங்க, தொண்ணூற்றி ஆறில் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க அநாகரிகமான வார்த்தைகளால் அங்கே பேசிட்டு இருக்காங்க எங்கள் நாடாளுமன்றத்தில். அவங்க அப்புறம் பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி என்று சொன்னார், இதை எப்படி சொன்னார், இதை எப்படி சொன்னார். பெரியார் எந்த காலத்தில் என்ன கான்டெக்ஸ்டில் அவர் அப்படி பேசினாரோ அதை இன்னைக்கு வந்து நீங்கள் பேசுறதுனால தமிழர்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
அப்போ மடைமாற்றது யாருன்றதான கேள்வி எங்க? ஏன்னா தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை, டீலிமிட்டேஷன் பண்ணுற பிரச்சனை தான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
மடைமாற்றம் ரெண்டு பேரும் தான் சார் பண்ணிட்டு இருக்கான். இதை நீங்கள் இரண்டு பேரும்
அதை பேசும்போது பாஜக அரசு, பாஜகவுடைய அமைச்சர்கள் தான் இன்னைக்கு வேற மாதிரி அதை ட்ராக்ல கொண்டு போறாங்கன்னு தான் அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க.
அதாவது இன்னைக்கு ராஜ்நாத் சிங் வந்து திரும்ப இன்னைக்கு இதில் பேசியிருக்காரு, ராஜ்யசபாவில் பேசும்போது சொன்ன விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இது அவர் வந்து முற்று முழுவதுமாக இது வந்து சவுத் இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது, அதுக்கு உண்டான விஷயங்கள் செய்யப்படும், தொகுதிகள் அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதே மாதிரி தான் முன்னாடி அமித்ஷா இங்கே தமிழ்நாட்டுக்கு போன வாரம் வந்தப்போ அவர் அதை எதை சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆ மோடி அப்படிதான் சொன்னான்னு சொல்லி மென்ஷன் பண்ணாங்க.
அப்படிங்கும்போது இது ப்ராசஸ் நடக்கும்போது தொடங்கும் போது நீங்கள் அதை பற்றி பேசணும். ஏன்னா நாடாளுமன்றத்தோட ஒப்புதலின்றி இரு அவைகள்லையும் ஒப்புதல் கிடைக்காம அதை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அதுதான் சட்டம். அதுதான் இந்த அம்பேத்கர் உருவாக்கிய அந்த ஜ அரசியலமைப்பு நமக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய பாதுகாப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே என்ன, இங்கே செந்தில் பாலாஜி மேலே ரெய்டு நாலு நாளாக போனதை பற்றியோ, இங்கே கஞ்சா கேஸ் தினம் தினம் நடக்கிறத பற்றியோ, இங்கே நடக்கின்ற ஊழல்களை பற்றியோ பேசுவதற்கு திராணியற்று அதையெல்லாம் மடைமாற்றுவதற்காக இவர் ஸ்டாலின் ஒரு நாடகம் நடத்துகிறார். மறுசீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்பு நமது உரிமைகளை பறித்து விடும், அப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும், அதாயிரும், இதாயிடணும். இவங்க போன தடவை எலெக்ஷனுக்கு என்ன பண்ணாங்க சார்?
நீங்களும் அதை எதுக்கு தானே செய்றீங்க? நீங்களும் டீலிமிட்டேஷன் எதுக்கு தானே செய்றீங்க?
சார் டீலிமிட்டேஷன் எல்லாருமே எதிர்ப்பார்கள். என்டையர் சவுத் இந்தியா எதிர்க்குது. இன்னைக்கு வந்து கார்கேஜி கூட வந்து ராஜ்யசபாவில் அதை பற்றி பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது அது என்டையர் சவுத் இந்தியாவும் நடக்க வந்து அதை வந்து எதிர்க்கிறது. அப்படிங்கும்போது நீங்கள் என்னன்னா இன்னைக்கு அதுதான் வந்து இந்தியாவோட எஸ்பெஷலி தமிழ்நாட்டோட உயிர் போகிற பிரச்சனை மாதிரி நீங்கள் அதை இது பண்ணுறீங்க. அதே நாடாளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகம் கடன் வாங்கிய மாநிலம் எது?
Dravida model two point zero Stalin, அப்புறம் என்னது என்னது இந்த ரெண்டாவது வருஷம் ஒன்று கொண்டு வந்தீங்களே, ஈராண்டு ஆட்சி, ஈடில்லா ஆட்சி, இரண்டாண்டே சாட்சி, இப்படியெல்லாம் அந்த மொக்கத்தனமாக ஸ்லோகன் கொண்டு வந்தீங்கல்ல, அந்த கேடுகட்ட ஆட்சியில் தான், அந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் இந்தியாவிலேயே அதிக க கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடுன்னு போற்றப்படுது.
இரண்டாண்டு சாட்சி. இப்போ கடன் வாங்கினாலும் அப்படி என்ன பிரச்சனை? ஏன்னா இந்தியாவினுடைய கடன் தொகை நூற்றி எண்பத்தி ஏழு லட்சம் கோடி.
சார் காங்கிரஸ் வாங்கின இரு இரு இருங்கங்க, அது அதை நான் சொல்லிட்டேன், நான் ஏற்கனவே சொன்னீங்க.
ஒரு ஒரு நாடு
உடனே வந்து ஐயோயோ உள்ளுக்குள்ளே இருக்கிற உடன்பிறப்பு வெளியே வரான், வந்து என்ன பண்ணுறீங்க, ஐயோயோ நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, நாங்கள் கடன் வாங்கினா எங்கள் முதல்வர் கடன் வாங்கியிருந்தா, எனக்கு தான் முதல்வர், எங்கள் முதல்வர் கடன் வாங்கியிருந்தா பாருங்க அங்கே மோடியும் நூற்றி எண்பத்தேழு கோடிக்கு லட்சம் கோடிக்கு கடனை வாங்க வச்சிருக்காரு அப்படின்னா,
இல்லை, ஒரு அரசுனா கடன் வாங்கி தான் ஆகும். இது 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 பெரிய விஷயமா எல்லாரும் விமர்சனம் பண்ணக்கூடிய தேவை இருக்கான்னு கேட்குறேன்.
கடன் வாங்கி சரிங்க சார், இப்போ நம்ம வீட்டில் வந்து வீட்டு நிர்வாகம் பண்ணுற அம்மாவோ இல்லை அப்பாவோ இப்போ வீட்டுக்கு வந்து ஒரு கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ச அவங்க மாதம் சம்பளம் பத்தாயிரம் ரூபாய், சரிங்களா? பத்தாயிரம் ரூபாயில வந்து கடன் வந்து நீங்கள் இத்தனை பர்சன்ட் வாங்கலாம், இருபத்தொம்போது பர்சன்ட் வாங்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு அவங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கடன் வாங்குறாங்க. அந்த மேக்சிமம் கடனை வாங்கியாச்சு. இப்போ இந்த கடனை வாங்கி அந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கடனை வாங்கி அம்மா என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியை வீட்டில் இருக்க எல்லா உறுப்பினரும் கேட்போமா இல்லையா? அம்மா கடன் வாங்கினீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? எஜுகேஷன் ஃபீஸ், பையனுக்கு இந்த ஃபீஸை நான் கட்டினேன், மெடிக்கல் பில்லு கட்டினேன், இல்லை ஒரு நகையில் இன்வெஸ்ட் பண்ணினேன், ஏதாவது ஒரு கணக்கு வழக்கு இருக்கும். ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு வருடத்துக்கு ஒரு லட்சம் கோடி இங்கே வருவாய் வருது சார் தமிழ்நாட்டிலேருந்து. ரெண்டாவது, இது வரைக்கும் நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் கோடி க கடன் வாங்கியிருக்கீங்க?
எட்டரை லட்சம் கோடி இது வரைக்கும்.
இவங்க ஸ்டாலின் அரசாங்கம் மட்டும் வாங்கினது கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி, சரிங்களா? அப்போ இந்த கடனை வாங்கி மூணே முக்கால் லட்சம் நீங்கள் இந்த பக்கம் கடனை வாங்கியிருக்கீங்க, இந்த பக்கம் உங்களுக்கு ஒரு லட்சம் கோடி வருவாய் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி காசை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க? என்ன உருப்படியான திட்டங்கள் கொண்டு வந்தீங்க? ஏதா கேட்டாலும் இலவச பஸ், குழந்தைகளுக்கு சாப்பாடு, காலை சிற்றுண்டி திட்டம், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நூறுரூபா, அவங்க அம்மாவுக்கு நூறுரூபா, இந்த நாலு ஸ்கீமை தான் திரும்பி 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 சொல்கிறீங்களே. இந்த நாலு ஆண்டு கால ஸ்டாலின் ஆட்சியில் ஸ்டாலின் அரசாங்கம் செய்த உருப்படியான திட்டம்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார். உருப்படியான திட்டம்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீங்கள் கடன் வாங்குறீங்க? அதுதான் பொதுமக்கள் கேள்வி கேட்குறாங்க. இப்போ முன்ன மாதிரி கிடையாது, நீங்கள் எல்லா தகவலும் மக்கள்கிட்ட உடனுடனே சேருது. அப்போ இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி இத்தனை தூரம் ஒரு பக்கம் நிறையா வருவாயும் வருது, இந்த பக்கம் கடனும் வாங்கி நீங்கள் என்ன இழவத்தான் செஞ்சேன்னு கேட்குறாங்க மக்கள். மக்கள் அதை தான் கேட்குறாங்க. எந்த திட்டமும் நீங்கள் உருப்படியாக கொண்டு வரல. இந்த அங்கங்கே கலைஞர் நூற்றாண்டு விழா விழான்னு சொல்லி ஊரெல்லாம் கட்டடத்தை கட்டினதை தவிர்த்து உருப்படியான திட்டம்னு இந்த தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்த திட்டம் அப்படின்னு எதையாவது ஒரு திட்டத்தை இந்த நாலு வருஷம் வீணா போன ஆட்சியில் எதையாவது நீங்கள் ஒன்றும் சொல்ல முடியுமா?
அப்புறம் நீங்கள் உட்காந்துக்கிட்டா இதே தான் அங்கே மோடியும் பண்ணி வச்சிருக்காரு. அவர் இந்தியாவோட கடன் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அதை விட இன்றைக்கி ட்ரிபிள் மடங்கு அது ஆயிருக்கு. ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும் அது ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாலு மடங்கு அதிகமாக ஆக்கி வச்சிருக்காரு. அதனால் அதனால் இந்தியாவில் ஏதாவது பா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கா? திமுகவும் சொல்லிச்சு நாங்கள் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னு. அவங்க என்ன சொன்னாங்க? வருஷத்துக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னு. ரெண்டு பேருமே செய்யலை. அந்த இடத்துல தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்தியாவை பிடித்த ஒரு பீடை என்று சொல்வதை விட இந்தியாவின் விஷச்செடி பாஜக, தமிழ்நாட்டின் விஷச்செடி திமுக. இந்த ரெண்டு விஷச்செடிகளுமே வந்து அப்படி அப்படியே வேரோட பிடுங்கி எரிஞ்சாதான் தமிழ்நாடும் இந்தியாவும் சுபிட்சமாக இருக்கும். தமிழ்நாடு நல்லா நிம்மதியாக இருக்கணும்னா திமுகங்கிற ஒரு கட்சி ஆட்சி மட்டும் கிடையாது, அந்த கட்சியே அழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி. அதே மாதிரி தான் அங்கே வந்து இந்தியாவில் பாஜகங்கிற ஒரு கட்சி இந்த பத்து இன்னைக்கு பதினோரு வருஷம் நடக்குது. பதினோரு ஆண்டுகளில் செய்த உருப்படியான திட்டங்கள்னு எதையாவது ஒன்று சொல்ல முடியுமா? திரும்ப திரும்ப மத சண்டைகளை நீங்கள் உருவாக்கியதை தவிர, இந்த ராமருக்கு கோயில் கட்டணும், இவங்களோட சாதனைன்னு பாருங்களேன், ராமருக்கு கோயில் கட்டணும், இப்போ இந்த கும்பமேளா நடத்தினோம், இதை இதை தாண்டி இந்த மதம் சார்ந்த விஷயங்களை தாண்டி ஒரு தனி மனுஷனாக எனக்கு மூணு வேளை சோறு கிடைச்சிருக்கு சார், நான் பாதுகாப்பாக இங்கே இருக்கிறேன், எனக்கு நல்ல மருத்துவம் கிடைத்திருக்கிறது, நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைத்திருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு இந்திய குடிமகனை இந்த மோடியோட இந்தியாவும் ஸ்டாலினோட தமிழ்நாடும் உருவாக்கி வச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. ஸ்டாலினோட தமிழ்நாட்டில் பெண்கள் இங்கே பெண்கள்ங்கிறத விட பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க முடியலை இல்லையா? பெண் குழந்தைகள் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது வழக்குகள் போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவாகி இருக்கிறதுல இருபத்தி மூணு டீச்சர்ஸை இது வரைக்கும் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அது சும்மாலாம் பண்ணலாம். திரும்ப திரும்ப இந்த விஷயங்களை எங்களை போன்றோர் எதிர்கட்சிகள் திரும்ப திரும்ப பேசின காரணத்தினால் இருபத்தி மூணு டீச்சர்ஸை நீங்கள் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த அளவுக்கு கூட பேசலைன்னா அன்பில் மகேஷ் எனக்கு என்னன்னு உட்காந்துருப்பாரு. அவர் வந்து உதயநிதியோட ரசிகர் மன்ற தலைவராக அதுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ அதை பண்ணிட்டு இருப்பாரு. அப் அப்படித்தானே தான் அதை பண்ண முடியுது.
இல்லை, அதே அன்பில் மகேஷ் தான் சொல்லியிருந்தார், என்இபியை விட தமிழ்நாடு வந்து சிறப்பாக செயல்படுது, ஏன் அதை சீர்குலைக்க பார்க்குறீங்கன்னு சொல்லி அதே அன்பில் மகேஷ் தான் கேட்குறாரு.
இல்லை, அன்பில் மகேஷ்லாம் வந்து என்ன பொறுத்தளவுக்கு, நாச்சியாள் சுகந்திங்கிற ஒரு இண்டிவிஜுவலை பொறுத்தளவுக்கு அவருக்கு வந்து ஒரு மினிஸ்டருக்குரிய கெப்பாசிட்டி கிடையாது சார்.